வணக்கம். சுவாமியோட பேரே கோயிலில் தரிசிச்சா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுது. இங்கே சிவபெருமானுடைய திருநாமம் ஸ்ரீ மாங்களீஸ்வரர், அம்பாளுடைய திருநாமம் மங்களாம்பிகை. அதாவது மாங்கல்ய வரம் தரக்கூடிய இப்படி ஒரு திருத்தலத்தை நீங்கள் தரிசித்திருக்கிறீர்களா? திருமண பாக்கியத்தை கொடுப்பதற்காகவே கட்டப்பட்டிருக்கிற அங்கே அருளுகிற தெய்வங்களை நீங்கள் கண்டிருக்கிறீர்களா? திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கு லால்குடி. இந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கு இடையாற்று மங்கலம் அப்படிங்கிற ஒரு சின்னஞ்சிறிய அழகிய கிராமம். இந்த இடையாற்று மங்கலம்ங்கிற அந்த அழகான கிராமத்தில் தான் அழகாக கோயில் கொண்டிருக்கிறார் சிவபெருமான். சுவாமியோட பேரு மாங்களீஸ்வரர், அம்பாளோட பேரு மங்களாம்பிகை. மாங்கல்ய வரம் தருகிற அற்புதமான க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். மாங்கல்யேஸ்வரர் அப்படிங்கிறது தான் மாங்களீஸ்வரர் அப்படின்னு மருவியதா சொல்லப்படுது. மாங்கல்யேஸ்வரர். ஆஹா, மாங்கல்ய மகரிஷி அப்படின்னு ஒருத்தர் இங்கே சிவபெருமானை நோக்கி இந்த ஸ்தலத்துக்கு வந்து கடுமையான தவங்களை மேற்கொண்டு பூஜைகளை செய்து வந்தார். தினமும் காலையிலையும் சாயந்தரமும் சிவபூஜைகளில் ஈடுபாடு கொண்டு செஞ்சுட்டு வந்தார். அவருக்கு சிவபெருமான் திருக்காட்சி தந்தார். மேலும் மகரிஷியினுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி இங்கே தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு திருமண பாக்கியத்தை வழங்குவதற்காக இங்கேயே இருந்தபடி அருளுகிறார் சிவனார் என்கிறது ஸ்தலபுராணம். சம்பிரதாய முறையில் கல்யாண பத்திரிக்கை அடிப்போம். நம்ம ஒரு கல்யாண பத்திரிக்கை அப்படி தான் அடிப்போம். அந்த பத்திரிகையில் கையில் மாலைகளோட தேவதைகள் பறக்கிறது போல் ரெண்டு பக்கமும் அச்சிட்டு இருக்கிறத பார்த்துருக்கீங்களா? இப்போல்லாம் அப்படி அடிக்கிறது இல்லை. அந்த காலத்தில் அப்படிலாம் அடிக்கிறது உண்டு. அந்த தேவதைகளை திருமண வைபவத்துக்கு அனுப்பி வைக்கிறவர் தான் மாங்கல்ய மகரிஷி. அப்படி திருமணமாகிற தம்பதிக்கு இவரும் சூட்சமமாக வந்து அருளும் ஆசையும் அள்ளித்தருகிறார் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இந்த கோவில் ஸ்தல புராணத்தில் சொல்லப்படுது. பார்த்துருக்கீங்களா? கல்யாண பத்திரிகையில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாலை எடுத்துக்கிட்டு வர மாதிரி தேவதைகள் பறந்து வர மாதிரி இருக்கும். அது சாதாரணமான சும்மா படம் வைக்கல, காரணத்தோடு தான் வைக்கப்பட்டிருக்கு. இந்த லால்குடி இடையாற்றுமங்கலம் மாங்கலேஸ்வரர் ஸ்தலத்தில் மாங்கல்ய மகரிஷிக்கு தனி சந்நிதி இருக்குது. பொதுவாக சித்த புருஷர்களுக்கு மகரிஷிக்கு இப்படி ஒரு சந்நிதி இருந்ததுன்னா அந்த கோவில் இன்னும் இன்னுமான சாநித்தியங்களோடு இருக்கிற ஸ்தலம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவருடைய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். பொதுவாகவே உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறதே மாங்கல்ய வரம் தந்தருளக்கூடிய முக்கியமான நட்சத்திரம் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் பங்குனி உத்திரம் மாதிரியான நாளில் தான் பல தெய்வங்களுக்கு திருமண வைபவங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லுது புராணம். மாங்கல்ய மகரிஷியும் உத்திர நட்சத்திரக்காரர் அப்படிங்கிறதுனால இந்த தலம் கல்யாண வரம் தரக்கூடிய, கல்யாண வரன் தரக்கூடிய, கல்யாண மாலை தரக்கூடிய, கெட்டி மேளம் கொட்ட வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலமாக திகழ்கிறது. மாங்களீஸ்வரர் கோவிலில் எந்த நாளில் வந்து வேணுமானாலும் நம்ம தரிசனம் பண்ணலாம், வேண்டிக்கலாம், நல்லது நடக்கும். இருந்தாலும் கூட மாசா மாதம் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் என்னைக்கு இருக்கோ அன்னைக்கு இந்த இடையாற்றுமங்கலம் மாங்கல்ய மகரிஷியையும் மாங்களீஸ்வரரையும் மங்களாம்பிகையையும் ஒரு சேர வந்து தரிசித்து வேண்டிக் கொண்டால் தடைபட்டு கொண்டிருந்த கல்யாணம் விரைவில் டும் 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 கொட்டும், நடந்தேறும் என்பது ஐதீகம். அதே போல உத்திர நட்சத்திரக்காரர்கள் அவசியம் வழிபட வேண்டிய திருத்தலங்களில் இந்த தலமும் ஒன்று. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வருடத்தில் ஒரு முறையேனும் இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிக் கொள்ளலாம். உத்திர நட்சத்திரக்காரர்கள் இந்த தலத்துக்கு வந்து வேண்டிக் கொண்டால் முன் ஜென்ம தோஷங்கள் பாவங்கள் நீங்க பெறலாம் என்பது ஒரு ஐதீகம். இங்கே தட்சிணாமூர்த்தி, பிட்சாடனர், அர்த்தநாரீஸ்வரர்னு மூவரும் ஒரே சந்நிதியில் இருக்கிறது கூடுதல் அழகு. தவம் செய்கிற கோலத்தில் காட்சி தருகிற மாங்கல்ய மகரிஷிக்கு நெய் விளக்கேற்றி வழிபடுகிறார்கள் பக்தர்கள். அதே போல் சிவனாரையும் அம்பாளையும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு சீக்கிரமே கல்யாண மாலை கிடைக்கணும், கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு மகரிஷியினுடைய திருப்பாதத்தில் ஜாதகத்தை வச்சு வேண்டிக்கிறதும் கூட வழக்கமாக இருக்குது. திருமணம் அதே போல் சிறப்பாக நடந்து முடிஞ்சதும் இங்கே தம்பதி சமேதராக வந்து சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் மாங்கல்ய மகரிஷிக்கும் மாலைகளெல்லாம் சார்த்தி இனிப்பு வகைகளெல்லாம் கொடுத்து தேங்காய் மாதிரியான மங்களப் பொருட்களெல்லாம் கொடுத்து நேர்த்தி கடனை செலுத்துகிற பக்தர்கள் வந்த வண்ணமாக இருக்கிற அற்புத ஸ்தலம் இது. இங்கே வந்து தரிசித்து பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா குடும்பத்தில் ஒற்றுமையும் மேலோங்கும், பிரிஞ்ச தம்பதியும் சேருவாங்க, கணவர் நீண்ட ஆயுளோட இருப்பார், மனைவியினுடைய மாங்கல்யம் பலம் அதிகரிக்கும். கன்னிப்பெண்களுடைய கண்கண்ட தெய்வமாக போற்றப்படுகிறார் மாங்கல்ய மகரிஷி. மாங்களீஸ்வரர், மங்களாம்பிகை, மாங்கல்ய மகரிஷி மூவருக்கும் அபிஷேக ஆராதனைகள் செய்து சீப்பு, கண்ணாடி, புடவை, ஜாக்கெட் பீட், குங்குமம், மஞ்சள், வெற்றிலை, பாக்குன்னு மங்கள பொருட்களை சுமங்கலிகளுக்கு வழங்கி வேண்டிக்கிறது இங்கே ரொம்ப பிரார்த்தனையான விஷயமா இருக்கு. இதனால் சகல தோஷங்களும் நீங்கும், கல்யாணம் சீக்கிரமே நடக்கும், கெட்டி மேளம் நம்ம வீட்டில் கொட்டும் அப்படின்னு சிலிர்ப்போட தெரிவிக்கிறாங்க இந்த ஊர்க்காரர்கள். இடையாற்றுமங்கலம் மாங்களீஸ்வரரையும் மங்களாம்பிகையையும் மாங்கல்ய மகரிஷியையும் தரிசித்து வேண்டிக்குவோம். கல்யாண வரம், கல்யாண பாக்கியம் சீக்கிரமே கிடைக்கப்பெறட்டும். எல்லோருக்கும் பிரிந்த தம்பதி ஒன்று சேரட்டும்.